Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு Chicken Gravy ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற மசாலா வச்சுட்டு சிம்பிளாக ரொம்ப சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த Chicken Gravy குக்கரில் செஞ்சு காட்டியிருக்கேங்க. பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைமே அட்டகாசமாக வரும். நீங்களா செஞ்சீங்கன்ட்டு அவ்வளோ பாராட்டுவாங்க. அவ்வளோ சிம்பிளான மசாலா போட்டுட்டு ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் வச்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் பாத்திரத்துலேயே அப்படியே வச்சு செஞ்சுக்கலாம். இப்போது முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. நீங்கள் போன்லெஸ் மட்டும் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்து போனோட கூட எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு போனோடவே எடுத்திருக்கேன். சிக்கன் பீஸ் ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த முக்கால் கிலோவுக்கு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கிறேன். இதே அளவில் நான் சொன்ன பொருளோட போட்டு செஞ்சு பாருங்க. இந்த சைஸில் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் உள்ள வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஐம்பது எம்எல்லோட கொஞ்சம் கம்மியாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் லைட்டாக சூடானோடனே இதில் போடுற பொருள் ரொம்ப குறைவாக இருக்கணும். அந்த ஸ்பைசஸ்லாம் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, இந்த அளவு போட்டிங்கன்னா போதும். எந்த கரம் மசாலா நம்ம ஆட் பண்ண போடுறது இல்லை. சீரகம் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். சிக்கன் கிரேவினாலே நம்ம சீரகம் போட்டு தான் செய்யணும். சீரகம் பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டோடனே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக பிரியாணிக்கு மாதிரி வதக்கக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கணும். நான் காட்டுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் சோம்பு சேர்த்தோம்னா ஜீரண பிரச்சனை இருக்காமல் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா முக்கால் பாகம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். அந்த கலர் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், நல்லா பழுத்த தக்காளி, இது கூட சேர்த்துக்கலாம். நான்வெஜ் செய்யும்போது தக்காளி குறைவாக போட்டால் தான் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. தக்காளி இந்த அளவுக்கு போட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அரைச்சி ஊற்றுறதுனா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் குக்கரில் செய்கிறதுனால அப்படியே போட்டு வதக்கிறேன். தக்காளி வந்து ஒரு அரைப்பாகம் நமக்கு வதங்கினா போதும். குக்கர் விசில் விடும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். தக்காளி வதக்கியாச்சுங்க. இப்போ சிக்கன் நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு ரெண்டு மூணு டைம் கழுவி வச்சுருக்கேன். சிக்கன் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அப்படியே இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். மிளகாத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பெப்பர் தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, எல்லாம் நான் டேபிள் ஸ்பூன்லேயே அளவு சொல்லிக்கிறேன். உப்பு வந்து கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவில் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்குனீங்கன்னா போதும். இஞ்சி பூண்டுலாம் அப்படியே பச்சை வாசனை அடிக்கும்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் இருக்காது. ரெண்டு நிமிஷம் எல்லாம் சேர்த்து வதக்கும்போது நல்லா சூப்பரான வாசனை வரும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இந்த மாதிரி தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவிட்டு லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து கிரேவி மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான குழம்பா செய்கிறதுனால தண்ணி குறைவாக சேர்க்கணும். ஒரு நூற்றம்பது எம்எல் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதே அளவு நீங்களும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு கிலோ செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு இரநூறு எம்எல்லோட கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா இதோட கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். அல்லது உங்களுக்கு குக்கர் மூடி போட பிடிக்கலன்னா அப்படியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வேக வச்சிங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட்டும் போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு, நம்ம கம்மியாக தான் ஆயில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் பாருங்கள் அந்த ஆயில்லாம் மேலே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வாசனையோடு இருக்கும். இது நீங்கள் வந்து கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான சிம்பிளான வெரி வெரி ஈஸியான சிக்கன் கிரேவி குக்கரில் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.